நம்ம ஒரு 7 கிலோமீட்டர் கடந்ததுக்கு அப்புறம் இந்த ஸ்பாட்டுக்கு வருவோம்.
இந்த ரெண்டு மரம் தான், ஒன்று ராமன்,
இது வந்து இந்த மரத்தை பாருங்களேன், ரெண்டு மரமும் அச்சு அசல் ஒரே மாதிரி ஒரே அளவு அப்படியே ஜெராக்ஸ் மாதிரி வளர்ந்துருக்கும் பக்கத்தில் பக்கத்தில்.
பிரதர்ஸ்.
இந்த மரங்கள் பேர் வந்துட்டு ஒரு மரம் பேர் ராமன், ஒரு மரம் பேர் லக்ஷ்மண். ஸோ ராமன் லக்ஷ்மண் மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து வரவங்க எல்லாருமே இந்த கும்பிட்டுட்டு இந்த மரத்தை சுற்றிட்டு தான் போகிறாங்க. இந்த சேஷாச்சலம் மலையில் இந்த மரம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் கும்பிட்டுட்டு போங்க.
வாங்க போவோம். என்ன பையன்
இந்த பாதையெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். மக்கள் வர பாதையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ பெரிய பாறைகள்லாம் குறுக்கு குறுக்க இருக்குது. அதெல்லாம் தாண்டி ஏறி குதிச்சு தான் போகணும். இப்போ தெரியுதுங்களா ஏன் வந்து அவங்க வந்துட்டு வயசானவங்களை அலோவ் பண்ண மாட்றாங்கன்ட்டு. எங்கடா பாதைன்னு கேட்காதீங்க.